கோதையின் காதலன் பகுதி 4. அப்படியும் இப்படியும் திரும்பிப் பார்த்துக் கொண்டிருந்தான் கண்ணன். "என்ன ஆச்சு இவளுக்கு? இன்னிக்கு இவ்ளோ நாழி ஆகியும் காணலையே?. தனக்குள் பத்தாவது முறையாக இதே கேள்வியைக் கேட்டுக் கொண்டிருந்தான். அப்போது, பூமணம் காற்றில் மிதந்து வந்தது. பின்னால் பூங்கோதை சற்று விரைவாக நடந்து வருவது தெரிந்தது. "ஒன்ன ரொம்பக் காக்க வெச்சுட்டனா ஹரி?. குற்ற உணர்ச்சியோடு கேட்டுக்கொண்டே அவனருகில் வந்தாள். "ஒனக்காகக் காத்திருக்கறதுலயும் ஒரு சுகம் இருக்கு கோதே.. தான் இத்தனை நேரமும் அவளுக்காகத் தவித்ததைக் காட்டிக் கொள்ளாமல் அசத்தலாகச் சொன்னான் கண்ணன். இந்தப் பதிலையே அவளும் எதிர்பார்த்திருந்ததால் உள்ளூற மகிழ்ந்து போனாள். "அது சரி.. ஏன் கோதை இன்னிக்கு இவ்ளோ நாழி?. எதனால் தாமதம் என்பதை இவனிடம் சொல்வதில் கோதைக்குச் சிறு தயக்கம் இருந்தது. ஆனாலும் "பரவாயில்லை...சொல்லிவிடலாம்.." எனத் தீர்மானித்தவள் மெல்ல வாய் திறந்தாள். "அத ஏன் கேக்கற ஹரி.. இன்னிக்கு மார்கழி மூணாவது நாள் இல்லையா? இந்த மூணாவது பாசுரத்த நான் என்ன நெனவுல எழுதினேன்னு நெனச்சுப் பாத்திண்டிருந்தேன். அப்படியே லயிச்சுப் போய் என்ன மறந்து உக்காந்துட்டேன் டா.: அவன் கேலி செய்வானோ என்றெண்ணி அவன் முகத்தைப் பார்த்தாள். ஆனால், அவனது முகபாவம் அவன் அவளிடம் ஏதோ கேள்வி கேட்கப் போகிறான் என்பதைச் சொன்னது. "சொல்லு கோதை.. இந்தப் பாட்டுல உத்தமன்னு சொல்றையே.. அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா? நான் உலகை அளந்ததால் என்னை இப்படிக் கொண்டாடியிருக்கியா?. இல்லையென்று தலையசைத்தாள் கோதை. "ஹரி.. இந்த உலகத்தையே அளக்க முடிஞ்ச உனக்கு இந்தப் பேதையோட மனச அளக்க முடியாதா? என் மனச புரிஞ்சுண்டு என்னை ஏத்துக்கப் போற உத்தமனான செயல நீ செய்யப் போறதுனாலதான் உன்ன உத்தமான்னு சொன்னேன். அடுத்தது உன் பேரையே சதா ஸ்மரணம் பண்ணிட்டே இருக்கணுங்கறதை பேர் பாடிங்கிற வார்த்தையால சொன்னேன். அடுத்து உன் விஷயமாவே மூழ்கிப் போயிடணுங்கறதான் சாட்சி நீராடின்னு பேசியிருக்கேன் ஹரி. ம், அப்புறம்? கண்ணன் தலையசைத்து ஒய்யாரமாய் சாய்ந்து ஆவலுடன் கேட்டான். அந்த மாதிரி வேற சிரமணையே இல்லாம உன்ன சதா கொண்டாடுற இடம் உன்னோட திருநாடு இல்லையா? அங்கதான் வேற எந்த வேண்டாத விஷயமும் நுழையறதில்ல. அதாவது எந்தத் தீங்கும் நுழையாத நாடு உன்னோட நாடு. அங்க திங்கள் மாதிரி நீ பிரகாசிக்கிற. உன்னோட மூணு பிராட்டிமாரும் அவாளோட கருணைய மழை மாதிரி பொழியறா. அததான் மும்மாரின்னு சொன்னேன். அப்படி நீயும் உன்னோட பிராட்டிகளும் சேர்ந்து தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்யறதால நிரம்பின கருணாசாகரத்துல ஓங்கு பெருஞ்செந்நெல்லாகிற ஞானம் முதிர்ந்த உன்னோட நித்ய சூரிகள் எல்லோரும் ஊடு கயல் உகள மீன்களாவே மாறி ஆனந்தப்படறான்னு சொல்லியிருக்கேன். ஆனா, பூலோகத்துல இருக்கறவா எல்லாரும் உன்ன தெரிஞ்சுக்காம ஏதோ பிரகிருதி சம்பந்தமான மயக்கத்திலேயே ஆழ்ந்து போயிடறா. இந்த பிரகிருதி பாசம் அவாள அமுக்கிப் பிடிக்கிற ஒரு வலைதானே? அதைதான் பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்பன்னு சொன்னேன். ஐம்பொறிகளாலும் ஆட்கொள்ளப்பட்டுக் கிடக்கிற பூலோகவாசிகள்தான் பொறிவண்டுன்னு சொன்னேன்.
கண் படுப்பங்கிறத மயங்கிக் கிடக்கிற நிலையை சொல்ற வார்த்தையா உபயோகிச்சேன். தேங்காதே, அவாள்லாம் இந்த பூலோகத்திலேயே தேங்கி விடாம சீர்த்த முலை பட்சி, பிறந்த குழந்தை தாயின் முலை மாதிரிதானே ஜீவாத்மாக்கள்லாம் உன்னோட திருவடி. அதனால அதை இறுக பிடிச்சுட்டேன்டா. வள்ளல் பெரும் பசுங்கள்னு நான் சொன்னது உன்னையும் உன்னோட தேவிமார்களையும் தான். அதாவது ஜீவாத்மாக்களை தள்ளாது கொள்ளும் வள்ளலாச்சே நீங்க. நீங்காத செல்வம் உன்னோட வைகுண்ட வாசம் செய்கிறதுதான் நீங்காத செல்வம்னு சொன்னேன். நிறைந்தது எந்த காலத்துலேயும் எந்த நேரத்துலையும் குறைபடாதபடிங்கிற அர்த்தத்தில் சொன்ன வார்த்தை. மொத்தத்தில் ஹே உத்தமா, உலகளந்தவனே, உன்னோட திருநாமத்தை சதா ஸ்மரணம் பண்ணி அதிலேயே மூழ்கி போகிற உன் திருநாட்டில் நீயும் உன்னோட பிராட்டிமாரும் பொழியிற கருணை கடாட்சத்தில் அங்கே இருக்கிற நித்திய சூரியன் எல்லாரும் வாழ்ந்து போகிறா. ஆனால் இந்த பூலோகத்தில் ஏதோ விதவிதமான மயக்கத்தில் ஆழ்ந்து கிடக்கிற எங்களை எங்கேயே கடந்து உழலும்படி பண்ணாமல் எங்களை உன்னோட திருவடிகளை பத்தும்படி வச்சு வள்ளல் தன்மையோடு உன் பிராட்டிமார் சிபாரிசு செய்ய நீயும் அனுகரிக்க எங்களுக்கு உன்னோட திருநாட்டு வாசத்தை கொடேன்னு கேட்குறேன்டா. உணர்ச்சி பொங்க கோதை கோதை என்று கூறிய கண்ணன் அதற்கு மேல் பேச வார்த்தை எழுப்பாமல் தளர்ந்தான். வருவார்கள்.